தம்பி, சாப்பிட்டாச்சா?
என்ன சாப்பிட்டோம்னே ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
வயிறு நிறைவா? நல்லா இருந்துச்சா?
ஆமாண்ணே,
ஆ, என்ன நல்லா இருந்துச்சு?
எல்லாமே சாம்பார், சாப்பாடு,
எல்லாமே நல்லாத்தான் இருந்துச்சு.
ஆ.
ரசம்.
ஆமாம் ஆமாம்.
நான் மாதம் மாதம் வந்து சாப்பிட்டு தானே போகிறேன் இங்கே நிப்பாட்டி.
என்னமோ சாப்பிடாம காலையில வீட்டில் சாப்பிடாம வாரோம், பசியாம தெரியும்.
கண்டிப்பாக, அதெல்லாம் அம்மாவோட அருள்மா.
ஆமாம், எல்லாமே நல்லாத்தான் இருந்துச்சு.
ஆ.
காலையில வந்து பசியாம தீர்றீங்க. நாங்களாம் ஒரு வட்டம் வந்து வீட்டில் போய் சாப்பிடுவோம்.
ஆ ஆ.
1 மணி 2 மணி கூட ஆயிரும். இங்கேருந்து சாமி கும்பிட்டு போவோம் சாப்பிட.
சரிம்மா. ஆ.
இப்போ அந்த சோறு
அந்த கிறக்கம் இல்லாமல் இன்னைக்கு தெளிவாக போகிறீங்க, மகிழ்ச்சியாக.
தெளிவாக போகிறோம், நைட்டில் தான் சாப்பிட்றோம்.
ஆ ஆ. அவ்வளோதான், முருகன் பிரசாதம் கொடுத்துட்டாரு.
ஆமாம்,
தெம்பாக இருந்துக்கிற வேண்டியது.
நாகம்மாவும் பிரசாதம் கொடுத்துருச்சு, முருகனும் பிரசாதம் கொடுத்தா, ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுத்துட்டாங்க.
டீ சாப்பிடலையா?
ஆ. அம்மாவும் பிள்ளையும்.
ஆமாம்,
ம். தம்பி உங்களுக்கு ஹெல்ப்பாக பண்ணி வண்டியை இப்போ நிப்பாட்டி பொறுமையாக அவங்கள எல்லாரையும் சாப்பிட விட்டு கூட்டிட்டு போகிறாரு.
மாதம் மாதம் நிப்பாட்டி சாப்பிட விட்டுட்டு கூப்பிட்டு அவங்க வேணாம்னாலும் நான் நிப்பாட்டி சாப்பிட விட்டு கூப்பிட்டு போகிறேன்.
யாருமே வேணாம்லாம் சொல்ல மாட்டாங்க. வெள்ளன்னு வந்துடுறோம்ல,
அவங்களுக்கு அவசரம்னாலும் நிப்பாட்டி சாப்பிட்டு மிச்ச ஆளுகளை சாப்பிட விட்டு கூப்பிட்டு போகிறேன்.
இப்போ எல்லாம் பஸ்ஸே நிப்பாட்டி இறக்கப்பட்ட தம்பி மாதிரி எல்லாம் இறக்கப்பட்டாங்க.
அவசரம் இருக்கிறவங்க சாப்பிட. ஆ,
பஸ்ஸில் வரவங்கள பூரா நிப்பாட்டி சாப்பிட விட்டு கூட்டிட்டு போகிறாங்க.
சாப்பிட்டாயா போகிறேன். நாங்களாம் 4 வருஷமா வந்து சாப்பிடாமையே எத்தனை 2 வருஷமா போனோம்.
ஆ ஆ.
இந்த சாப்பாடு போட்டாதான் இங்கே சாப்பிட்டுருக்கோம். ஆமாம், 4-5 வருஷமா வரேன்.
ஓ,
சாப்பிடாம போய் தங்கமால் வரத்துலதான் போய் சாப்பிடுவோம்.
அடாடா. ஆ ஆ ஆ
அப்போ 1 மணி ஆயிரும். போகிற
ஆ. அரிசி கொடுக்கலாம், என்ன வேணால் கொடுக்கலாம், பருப்பு கொடுக்கலாம், ஒரு எண்ணெயை கொடுக்கலாம்.
என்னம்மா கையில் இருந்தா.
ஆ, ரேஷனில் கிடைக்கிறத கூட கொடுத்தோம்னா கூட 10 பேர் வயிற்றுக்கு போயிட போகுது.
ஆ சரி, தெரிஞ்சுக்கிருச்சுல, இனி பார்த்துக்கிறோம்.
ஆ ஆ. எந்த ஊர்மா நீங்கள்?
நான் தங்கமால் வரேன்.
அப்படியாம்மா, சரிம்மா.
ஆமாம்,
தங்கமான ஊர். சரி.
தங்கமாலூர் தங்கமாலூர்.
தங்கமால் வரேன். தங்கமால் ஊர்தே காலவாச வேலை செஞ்சதே சாப்பிட்றோம்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் வேறு வருமானம்லாம் இல்லை. அன்னாடு வேலை இது காலவாச வேலை செஞ்சதே சாப்பிட்றோம்.
சரிம்மா, சரி.
அம்மாசி அம்மாசிக்கு என் கஷ்ட சூழ்நிலைக்கு வந்தேன், வெற்றி ஆயிடுச்சு.
எந்த வேலை ம் ம். சரிம்மா.
என்னால் நடக்க முடிஞ்ச அளவுக்கு நான் வாரேன்னு சாமியை கும்பிட்டு.
அவ்வளோதான், நன்றியோடு இருந்துக்கிற வேண்டியது கடைசியில் வரைக்கும்.
என்ன வேலை இருந்தாலும் சரி, விசேஷமே நல்லா முக்கியமான விசேஷமே இருந்தாலும் சரி, இதை பார்த்துட்டு போயிட்டு அங்கே பார்க்குறது.
ம். ஆ.
ம்.
அப்படி எல்லாரும் நன்றியோடு இருக்கிறது இல்லையே, அப்படியே அடுத்து தவணை முறை போட்டுருவாங்களே.
யார் இருக்கா எனக்கு நன்றி. நான் நன்றி. நான் அழுகு கண்ணீருமா வந்தேன் 5 வருஷமா.
ம்.
எனக்கு வெற்றியாக்கி கொடுத்துருச்சு. இது போவேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வருவோம்.
ஆ.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நடக்க முடிஞ்ச அளவுக்கு
சரிம்மா.
பாம்பாயிலாம் கூட கொண்டு வரலாமாண்ணே அப்பளம் பொரிக்கிறதுக்கு?
என்னம்மா? ஆ ஆ
பாம்பாயில்
எல்லாமே நம்ம முடிஞ்சதை கொண்டாந்து கொடுங்கங்கிறாங்க.
ஆ ஆ.
அடுத்த அம்மாசிங்க வந்து
எல்லாமே கொடுக்கலாமா?
கொடுத்துட்டு அவ்வளோ ஆட்டோக்காரன் பாட்டை நம்ம நிப்பாட்டிக்கிறோம்
ஆமா, கொடுத்துட்டு நாங்க போறோம்.
ம். சரிம்மா, நல்லதும்மா.
பருப்பு.
ஏதோ நம்ம கையில இருந்தது.
ஆமா.
சின்ன சின்ன நல்லதாம்மா பெருசாகும்.
ஆ சரி.
நாட்டு சர்க்கரையை கொடுக்கலாம்ல?
எல்லாமே கூட இந்த பாலுக்கு நாட்டு சக்கரை தானே போட்டிருக்கோம்.
அதான் இப்ப குடிச்சோம் சொல்லிடுச்சு.
ஆ ஆ.
அதான் கேட்கறேன்.
சக்கரை சக்கரை கையில இருந்தது.
ஏதோ எங்களால முடிஞ்சது.
சரி.
முடிஞ்சது. அடுத்த அம்மாக்கு நான் தைய அம்மாச்சி கூட கொண்டு வந்து கொடுக்கலாம்.
ஏன் மாசிட்டு வருவோம்.
ம்.